இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறோம். இந்த நாள் நாம் தொடர்ச்சியாக குடும்பங்களில் வருகிற பிரச்சனைக்கு காரணம் என்ன என்ற தலைப்பிலே நாம் சிந்தித்து வருகிறோம். இந்த நாள் நாம் சிந்திக்கப் போகிற காரியம் ஒவ்வொரு குடும்பத்திலும் அல்ல, சில குடும்பங்களிலே இது நடந்து கொண்டிருக்கிற ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை அது? வயதான தாயும் தகப்பனையும் அவர்களை கவனிப்பதிலே, அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வதிலே தவறி போகிறதான பிள்ளைகள் உண்டு. தன்னுடைய தாயும் தகப்பனையும் கனப்படுத்தாதபடி தன்னுடைய சகோதரனுடைய வீட்டுக்கு அனுப்பிவிட்டு தான் ஜாலியாக இருக்கிற அநேக குடும்பஸ்தர்களையும் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் தன்னுடைய அத்தையையும் தன்னுடைய மாமாவையும் அன்போடு கவனிக்கிற சிலர் தன்னுடைய சொந்த அப்பாவையும் அம்மாவையும் கவனிக்க மாட்டார்கள். இப்படி மாறி மாறி சில குடும்பங்களிலே அந்த முக்கியமான கற்பனையை அவர்கள் கை கொள்ளாதபடி ஏனோ தானோ என்று அந்த வயதானவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யாததினாலே அநேக ஆசீர்வாத குறைவுகளை பார்க்கிறோம். ஆண்டவர் இந்த வசனத்திற்கு ஆதாரமாக அந்த குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காக நீ நீண்ட நாள் வாழ வேண்டுமா இந்த உலகத்தில், உன்னுடைய தாயையும் தகப்பனையும் நீ கனப்படுத்து. அப்படியானால் எப்படி கனப்படுத்துவது என்பது ஒரு கேள்வியாக வரும். எப்படி கனப்படுத்துவது? வேதம் நமக்கு நன்றாக போதிக்கிறது. வயதான காலத்திலே உன் தாயை அற்பமாய் அலட்சியப்படுத்தாதே, அவளுடைய சொல்லை கேள், உன் தகப்பனுடைய ஆலோசனையை கேள். அருமையானவர்களே, தன்னுடைய தாயும் தகப்பனுக்கும் வயதாகிவிட்டது என்று சொல்லி அவர்களை எந்த விதத்திலும் நாம் சட்ட செய்யாதபடி, அவர்களை அவர்களை ஆலோசிக்காதபடி சில காரியங்களை சில பிள்ளைகள் செய்கிறதை இந்த நாட்களிலே காண முடிகிறது. ஆகவே கனப்படுத்துகிறது என்றால் என்ன? எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் தன் தகப்பனிடத்தில் தாயினிடத்தில் அதை சொல்லி செய் செய்வோமையானால் அது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் காணப்படும். இரண்டாவதாக, அவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டிய சமயத்தை நாம் கொடுக்க வேண்டும். அவர்களை அன்பாய் விசாரிக்க வேண்டும். அப்பா சாப்பிட்டீர்களா? அம்மா சாப்பிட்டீர்களா? மாமா சாப்பிட்டீர்களா? அத்தை சாப்பிட்டீர்களா? இப்படி நாம் சம்பாசிக்கும் பொழுது அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு பெரிய ஆறுதல் ஏற்படும். அவர்களுக்கு நாம் கொடுக்கிற ஆகாரம் அல்ல, நம்முடைய அன்பான வார்த்தையை, நம்முடைய அன்பான எண்ணத்தை அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த வசனத்தின் அடிப்படையிலே சில குடும்பங்கள் நல்ல தீர்மானம் எடுக்க வேண்டும். உங்களுக்கு நீண்ட நாள் இந்த உலகத்தில் வாழ வேண்டுமா? ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நாம் ஏன் குறைக்க வேண்டும்? அருமையான சகோதரிமார்கள், தன்னுடைய தகப்பனையும் தன்னுடைய தாயும் கவனிக்கிறது போல தன்னுடைய புருஷனுடைய தகப்பனையும் தாயும் நாம் கவனிக்க வேண்டும். இப்படி நாம் கவனிப்பதினாலே அவர்கள் என்ன இந்த உலகத்திலேயே நீண்ட நாள் இருக்கப் போகிறார்கள்? அவர்கள் இருக்க வேண்டிய குறைந்த காலத்திற்குள் சந்தோஷமாக சமாதானமாக குடும்ப ஜெபம் செய்து அவருடைய ஆலோசனைகளை கேட்டு நம்முடைய பிள்ளைகள் வாலிப பிள்ளைகள் ஆகும் மட்டிலுமாக அவர்கள் இருந்தால் அது எவ்வளவு ஆசீர்வாதமாய் நமக்கு காணப்படும். அவர்கள் கொடுக்கிற உபதேசம், அவர்கள் கொடுக்கிறதான கண்டிப்பு, இதெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு அதிகமாய் தேவை. இந்த நாட்களிலே அநேக திருமணம் செய்து கொண்ட இளம் தம்பதியினர் அவர்கள் முதலாவது கேட்கிறது என கேள்வி, அப்பா அம்மா இருக்கிறார்களா? அப்பா அம்மா இல்லாத குடும்பத்தில் கல்யாணம் கட்ட வேண்டும் என்ற சிந்தையோடு இன்று அநேக பிள்ளைகள் இருக்கிறதை அப்படிப்பட்டதான காலத்திற்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். அருமையானவர்களே, தேவன் எவ்வளவு கவனமாக நமக்கு கட்டளைகளை பிரமாணங்களை கொடுத்திருக்கிறார். அதில் முக்கியமான பிரமாணம் நம்முடைய நீண்ட ஆயுசு நாளுக்காக மாத்திரமல்ல, நாம் அநேகர்களுக்கு சாட்சியாக நாம் நம்முடைய தாயும் தகப்பனையும் கனப்படுத்தும் பொழுது நம்முடைய பிள்ளைகள் அதை கவனிக்கிறார்கள். நாமும் ஒரு காலத்தில் வயதான பிறகு நம்முடைய பிள்ளைகள் நம்மை கவனிக்க வேண்டுமேயானால் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அருமையான மாதிரியை நாம் வைத்துவிட்டு போக வேண்டும். அப்படிப்பட்டதான கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள வேத வசனத்திற்கு பயப்படுவோம், தேவனையும் கனப்படுத்துவோம். அவர் கொடுத்த கற்பனையின் பிரகாரம் நம்முடைய பெற்றோரையும் நாம் கனப்படுத்துவோம். அப்பொழுது நம்முடைய குடும்பம் மிகுந்த செல்வமாய் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் காணப்படும். இதை அநேக மக்கள் கண்டு அவர்களும் தன் தாய் தகப்பனை கனப்படுத்த முன் வருவார்கள். அப்படிப்பட்டதான கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமீன்.